வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் பாலத்தை செக் பண்ணக்கூடிய ரயில் வந்திருக்குங்க. அந்த ரயில் வந்து பாம்பன் பாலத்தை செக் பண்ணி அந்த வேலைகளை நிறைவு செய்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இதே மாதிரி ரயில் வந்து ரெண்டு மூணு தடவை கிட்ட வந்து செக் பண்ணி தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பாம்பன் பாலத்தை திறக்க ஆரம்பித்தாங்க. நம்ம பாம்பன் பாலத்தை தூக்கி இறக்கி மூணு நேரம் பார்த்ததுக்கு அப்புறம் நாலாவது தடவை தூக்கி இறக்குனதுக்கு அப்புறமும் இந்த ரயில் இப்போ வந்து மறுபடியும் செக்கிங்காக வந்திருக்கு. தொடர்ந்து பாருங்கள், அதோட வேலைகள் என்ன செய்கிறாங்க, எப்படியெல்லாம் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம வீடியோவில் கண்டினியூ பண்ணுங்கள். இந்த ரயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கிரேன் மாதிரி நீண்டு ஒரு கை இருக்குல்ல, அந்த கை மூலம்தான் பல வெயிட் சாமான்களை வந்து கொண்டு போய் அந்த பாலத்தில் வச்சு அந்த வேலைகள் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ரயிலுக்கு பின்தொடர்ந்து இருந்த அந்த டெக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய இரும்பு சாமான்கள் அந்த டெக்கில் இருக்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள், அந்த கை பார்க்குற வேலையும் அந்த இரும்புகளை என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத. எப்போதுமே இப்படி வேலைகளை நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்தாங்க பார்க்கணும். ஏன்னா இந்த வேலைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குறதுனால இந்த வேலைகளை முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரமும் ஆகும். அதே நேரத்தில் நம்ம பாம்பன் பாலத்திலிருந்து இந்த வீடியோவை எடுக்கிறதுனால உங்களுக்கு அந்த கண் கூர்மையான அந்த விஷயங்கள் தெரிகிறதில்ல. அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
வார வண்டியை பூரா போட்டாதான் போட்டிடுங்க போட்டிடுங்க.
இந்த லிஃப்ட்டு மேல் கூரை வேலை வந்து முடியலைங்க. அந்த வேலைகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேகமாக வேலை பார்த்து அதை முடிக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் கூட ரெண்டு பேர் சேர்ந்து மொத்தம் அஞ்சாறு பேர் சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. ஆனால் அந்த வேலைகள் இன்னுமே முடிஞ்ச மாதிரி தெரியல. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக இந்த வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பகல்லையே எரியக்கூடிய லைட்டு தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாம்பன் பாலம் பிரிட்ஜு ஃபுல்லாக இருக்கிற அந்த லைட்டு இப்போ எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த லைட்டை வந்து நம்ம பாம்பன் பாலம் தூக்கும் போது மட்டும்தான் இதை போடுவாங்க. அதுவும் பாம்பன் பாலம் பாதி அளவுக்கு தூக்குனதுக்கப்புறம் தான் இந்த லைட் போடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேரத்திலேயே இந்த லைட்டை போட்டு வச்சுருக்கிறாங்க. அப்படின்னா இந்த பாம்பன் பாலத்தை இன்னைக்கு தூக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தூக்குனாங்கன்னா இந்த பதிவு அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், தூக்குனாங்களா தூக்கலையா அப்படிங்கிறத. இப்போ நம்ம அந்த லிஃப்டில் எரியிற அந்த லைட்டு தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்ன அந்த கேப்பில் இருக்கிற லைட்டுகள்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இது ஒரு சைடு பக்கம் தான் எரியுது, மறு சைடு பக்கம் அந்த லைட்டு எரியலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே லைட்டு எரியணும். பார்த்தீங்கன்னா ஒரு சைடு லைட்டு மட்டும் தான் எரியுது. அந்த இன்னொரு சைடு லைட்டு வே லேட்டாக போடலாம், இல்லைன்னா பாம்பன் பாலம் தூக்குனதுக்கப்புறம் போடலாம். என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இந்த ரயிலோட ஒட்டி இருக்கிற அந்த கிரேன் கையானது வேலை வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த வேலைகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது என்ன வேலைகள் பார்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு சாமான்களை கொண்டு வந்து அந்த பாலத்தில் இறக்கி அதுவே உண்டான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்குது.
ಟ್ರೈನ್ ಐತಂದ್ರೆ ಇಲ್ಲೇ ಹೋಗೋದು.
ಹಿಂಗೆ ಹೋಗ್ಬೇಕು ಟ್ರೈನಿಗೆ ಬಂದ್ರ.
ಟ್ರೈನ್ ಸ್ಟೇಷನ್ ಅದ ನೀವು.
ಅಲ್ಲದಲ್ಲ ಅಲ್ಲಿ. ಇದು ಆಗಲ್ಲ ಪ್ರಿಯ, ಅವ್ರಿಗೆ ಕಾನ್ಫಿಡೆನ್ಸ್ ಅದು ಇನ್ನು ಹೊಸ ಸಿ ಲೆವೆಲ್ ಆಗಲ್ಲ.
ಆ ಕಡೆ ಒಂದು ಹೋಗ್ಬೇಕು ಟ್ರೈನ್, ಈ ಕಡೆ
இந்த ரயிலோட சோதனைகள் முடிந்ததுக்கு அப்புறம் ஆறு மணி அளவில் இந்த பாம்பன் பாலம் தூக்குவாங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியே இந்த ரயில் சோதனை முடிந்ததுக்கு அப்புறம் தான் மூணு நாலு தடவை மேலே இங்கேயும் தூக்கி இறக்குனாங்க. அதே மாதிரியான சோதனைகள் தான் இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சோதனை முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஆறு மணி இல்லைன்னா ஆறரை மணி அளவில் இந்த பாம்பன் பாலத்தை தூக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ಕೆಂಪ್ ಮನಿ ಕೆಂಪ್ ಮನಿ ಆ ಕಡೆ ಬರ್ತದೆ. ಇಲ್ಲ, ನಿಂಗೆ ಅಲ್ಲಿ ಹೋಗ್ಬೇಡ, ಇದು ಬ್ರಿಡ್ಜ್ ಬರಲ್ಲವಾ?
ನೀನು ಮುಖ ನೆಟ್ಟಿಗೆ ಮಾಡ್ತೀಯ ಇಲ್ಲ ನೀನು? ಕೆಟ್ಟ ಅಸಹ್ಯ ಅಸಹ್ಯ ಮಾಡ್ಕೋತ ಮುಖ ಸ್ವಲ್ಪ ನೆಟ್ಟಿಗಿರುವಂತ.
ये दोनों ऐसे बीच से खुलता था ना वो।
முழுக்க முழுக்க இந்த ரயில் நடு சென்ட்ரு பிரிட்ஜில் மட்டும்தான் நின்றுச்சுங்க. வேலை பார்க்கும்போது ம அங்கிட்டும் இங்கிட்டும் போகலை. அப்படியே வந்து அந்த சைடும் இந்த சைடும் போனால் இந்த பிரிட்ஜு முக்கில் இருந்து அந்த பிரிட்ஜு முக்கிலையும் அந்த பிரிட்ஜு முக்கில் இருந்து இந்த பிரிட்ஜு முக்கிலையும் தான் நவண்டு இது வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் முழுக்க முழுக்க நான் என்ன சொல்ல வரேன்னா, பிரிட்ஜில் மட்டும்தான் வேலைகள் பார்த்தாங்க. இந்த பிரிட்ஜு வேலைகள் முடிஞ்ச உடனேயே இந்த ரயிலானதை லாக்கா லாதியாக எடுத்து அதுக்கப்புறம் அந்த பாம்பன் பாலத்தை தூக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரயில் வந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் நவல்றதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள்.
எடுக்கிறேன், என்னை எடு. எடுத்துட்டியா? நான் எடுக்கவே தெரியல ப்ரோ.
கொட்டை கழட்டி விட்டுட்டான்.
இங்கிட்டு இருக்கிற ரயில் இருந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து ரொம்பவும் வேகமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா லேபர்களும் அங்கிட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு வேலைகளை முடிச்சு கண்டிப்பான முறையில் இந்த பாம்பன் பாலத்தை தூக்கத்தான் போகிறாங்க. அப்படி தூக்கி இருந்தாங்கன்னா அடுத்த பதிவில் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தூக்குனாங்களா தூக்கலையா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்கள். இப்போ நான் சொன்னது மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜில் உள்ள வேலைகள் முடிஞ்சிருச்சுங்க. அந்த பிரிட்ஜில் உள்ள வேலைகள் முடிஞ்சது உடனே இந்த ட்ரெயினானது இப்போ பாம்பனை நோக்கி போய்கிட்டு இருக்காதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ட்ரெயின் நேராக பாம்பனுக்கு போகுமா இல்லை பாலத்திலேயே இடையில நிப்பாட்டுவாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலும் இதை இப்போதைக்கு பிரிட்ஜில் இருந்து வெளியே எடுத்துட்டாங்க. அப்போ கண்டிப்பான முறையில் ஆறு மணிக்கு மேலே பாலம் திறக்கப்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நாடோடி. நன்றி.